ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்குரிய நாள். வந்து சந்திர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். வந்து தினமுமே நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு தினமுமே சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒரு நமஸ்காரம், அதை நினைத்து நம்ம ஒரு நமஸ்காரம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். 12/8/2024 திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம், குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள். இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி. அஷ்டமினாவே காலபைரவருக்கு உகந்த நாள். வளர்பிறை அஷ்டமி இருக்குது, தேய்பிறை அஷ்டமி இருக்குது. வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமி தான் ரொம்ப சிறந்தது காலபைரவருக்கு. காலபைரவரை சிவன் கோயிலில் எல்லா இதுலேயுமே இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்லேயே நினைத்து கும்பிடுங்க. நேரம் சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அவரை நினைத்து அவரோட இதை சொன்னாலே நீங்கள் போதுமானது. அமிர்த யோகம், சித்த யோகம். மதுரை மீனாட்சி தங்க குதிரையில் இன்றைக்கு பவனி. கீழ் திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் கருட ஆழ்வாருக்கு திருமஞ்சன சேவை. சூரிய உதயம் வந்து 6:04, கடகநாளிகை வந்து 0:53, திதி வந்து அஷ்டமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலைல 6:15 டு 7:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15. உங்களுக்காக பொய் சொல்பவன் நாளைக்கு உங்களுக்கு எதிராகவும் பொய் சொல்லுவான். உங்களுக்காக பொய் சொல்வான், நாளைக்கு உங்களுக்கு எதிராகவும் பொய் சொல்வான். பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் 7:30 டு 9, குளிகன் 1:30 டு 3, யமகண்டம் 10:30 டு 12. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திராஷ்டமம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். எந்த புதிய முயற்சிகளிலும் ஈடுபடாதீங்க, இறை வழிபாட்டில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் சுபம், கடகம் நட்பு, சிம்மம் அன்பு, கன்னி சாந்தம், துலாம் வெற்றி, விருச்சிகம் வரவு, தனுசு சுகம், மகரம் கோபம், கும்பம் பாராட்டு, மீனம் திறமை. சந்திராஷ்டமம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சரி, இன்றைக்கி என்ன நாளை விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாமா?
அஷ்டமி திதி வந்து நாளை காலையில் 6:11 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு நவமி திதி. சொல்லக்கூடாத பேச்சால் அதை சொல்லாமல் இருப்பதே மேல். ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க. வெள்ளிக்கிழமை தான். அதற்கு முன்னாடி வந்து 15ஆம் தேதி ஆடி மாதம் 30ஆம் தேதி தேவமாதா மோட்சத்திற்கான திருநாள், இந்திய சுதந்திர தினம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் வருது. ஆடி மாதம் 31ஆம் தேதி. அத்தனை சுதந்திர உயிர் நமது நாட்டிற்காக சுதந்திர போராட்ட வீரர்கள் அத்தனை பேருக்கும் நமது தாழ்பணிந்த வணக்கங்கள். அவர்களுடைய பாதம் தொட்டு நம்மளோட சுதந்திரத்துக்காக போராட்டம் பண்ண அத்தனை வீரர்களுக்கும் அவர்களில் பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன். அவ்வளவு ஒரு சுதந்திர தினம் அன்றைக்கே தேவமாதா வந்து இதான நாள். ஆகஸ்ட் 16ஆம் நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கல்யாண நாள். ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினம். அதற்கு பிறகு மறாவது நாள் எங்களோட திருமண நாள். அதற்கு 31ஆம் தேதி வந்து ஏகாதசி திதி. 31ஆம் தேதி வந்து வரலட்சுமி விரதம். அன்றைக்கு இரவே வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து தமிழ் தேதி குரோதி வருடம் ஆவணி 1ஆம் தேதி பிரதோஷம். ஆவணி 1ஆம் தேதி அன்றைக்கி பிரதோஷமும் வருது. அன்றைக்கி சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி விரதம், ஏகாதசி திதி. அதே மாதிரி அன்றைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வந்து ஆனி 1ஆம் தேதி. நாம் அதே மாதிரி மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து எல்லா எப்பவுமே வாங்குகிறோம். அரிசி, பருப்பு, மஞ்சள், மஞ்சள், உப்பு, புளி, பூ ஏதோ ஒன்று நீங்கள் கட்டாயம் வாங்குங்க. ஆவணி 1ஆம் தேதி வந்து அன்றைக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ஆவணி 1ஆம் தேதி வந்து பிரதோஷமும் வருது. அதனால் அன்னைக்கு வந்து நமக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் முதல் நாளே வந்துடுது. அதனால் அன்றைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதனால் இவ்வளவு விசேஷங்கள் இனி வரும் நாட்களில் இருக்கிறது. வந்து வரலட்சுமி விரதம் வந்து வெள்ளிக்கிழமை வருது. அது வந்து ஒரு சுமங்கலி நோன்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திருவாதிரை ஒருத்தர் கும்பிடுவாங்க. காரடையான் நோன்பு வந்து ஐயர் அவர்கள் வந்து மெயினாக அதை கும்பிடுவாங்க. அதே மாதிரி வரலட்சுமி விரதம் வந்து அவங்க வீட்டில் யார் யார் பெரியவங்க கும்பிட்டுட்ருக்காங்களோ அவங்க தான் கும்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கு வந்து அதை நீங்கள் முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கு முதல் நாளே எல்லாம் மாவிலை தோரணம் கட்டி வீட்டை சுத்தம் பண்ணி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க செய்யுங்க, அப்படி இல்லை செய்கிறதுல கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போய் சிவன் பெருமானுக்கு போய் அன்றைக்கு அம்மன் கோயிலுக்கு போங்க. ஒரு 2 சுமங்கலிகளுக்கு ஒரு பூ கொடுத்தா கூட ரொம்ப விசேஷம், ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நாள். இன்றைக்கு வந்து இன்னைக்கு வந்து துர்காஷ்டமி, குதம்பை சித்தர் ஜெயந்தி. இன்றைக்கி வந்து துர்காஷ்டமி. துர்காஷ்டமினா துர்க்கை அம்மன் பிறந்த நாள். இன்றைக்கி வந்து அம்மனை வழிபடுங்க. துர்க்கைக்கு வந்து துர்க்கையை தரிசனம் பண்ணுங்கள். எங்களோட குலதெய்வம் துர்க்கை தான். அந்த துர்க்கையை வந்து ராகு காலத்தில் வழிபட்டால் ரொம்ப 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 சிறப்பான ஒரு நல்ல இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அபிராமி அந்த அதையும் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்குரிய காயத்ரி மந்திரத்தை எடுக்கலாம். தினமும் அபிராமி அந்தாதி. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்குதோ அந்த தெய்வத்தினோட இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். கணபதி, சுப்பிரமணியன், லக்ஷ்மி, துர்கா. இன்றைக்கி வந்து துர்காஷ்டமிங்கிறதுனால துர்க்கையினோட இதை பார்க்கலாம். ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத். ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத். நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். ஒரு 27 தடவையாவது நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அஷ்டமிங்கிறதுனால காலபைரவரனோட மந்திரத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமைங்கிறதுனால சந்திரனுடைய இதையும் பார்க்கலாம். ஓம் பத்ம பஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். இதையும் ஒரு 10 தடவை, ஒரு 20 தடவை நீங்கள் சொல்லுங்கள்.
தாயை விட சிறந்த கோவிலும் இல்லை, ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரமும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தினமும் நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வந்து தினமும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். நாம் வந்து நேற்று 42 இது படித்தோம். இன்றைக்கி வந்து திசைக்கிரியை முதற்கு லிசன் அறுத்த சிறை முளைத்தன முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உறையும் கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்துவழி காணும் சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்துவளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். ஓகேங்க, இன்றைக்கி வந்து 50 வரைக்கும் பாடல் பாடியிருக்கோம், நான் சொல்லியிருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். வர விசேஷங்களை சொல்லியிருக்கேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சேலத்துலலாம் பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். விடிய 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 அடித்து ஊற்றுது. நேற்று சாயங்காலத்துலேருந்து இவ்வளவு தான் மழைன்னு இல்லை, வெளியிலேயே போக முடியல. வந்து உங்கள் ஊர்லேயும் மழையா என்னங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னோடய நேரில் என்னால் சொல்ல முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து அஷ்டமிங்கிறதுனால காலபைரவர் வீட்லேயே நினைத்து கூட கும்பிடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இன்றைக்கு காலபைரவரை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோ.